திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகிழ்ந்த நிராமய சித்துமூர்த்திதல் தாளினை சேர் அறுபத்து மூவர் பதமலர் போற்றுவாம். அறுபத்து மூவர் பதமலர் போற்றுவாம். திருச்சிற்றம்பலம். ஆ தில்லை வாழந்த நர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் இல்லையே என்னாதே இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருட்கும் அடியேன் விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மீண்டற்கு அடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருச்சிற்றம்பலம். ஆவணி மாதம் மக நட்சத்திரம். நாயன்மார்கள் சம்பிரதாயத்தில் இந்த நன்னாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுறது. இந்நாள் இளையான்குடி மாறநாயனார் அப்படிங்கிறவருடைய guru poojai. நாயன்மார்கள் சம்பிரதாயத்துப்படி நாயன்மார்கள் சிவபெருமானுடைய திருவடியை அடைந்த இந்த நட்சத்திரம் அவளுக்கு குரு பூஜையாக கொண்டாடப்படுறது. அப்படி இந்த இளையான்குடி மாறநாயனார் அப்படிங்கிறுடைய பெருமையை திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி nayanar, இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்றன்குடி மாறன் அப்படிங்கிற பெயருடைய, இளையான்றன்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த மாறன் என்ற பெயருடைய அடியார்க்கும் நான் அடியேன், அவருடைய அடியாருக்கும் நான் அடியேன் அப்படின்னு, shivan அடியார்களுக்கு நான் அடியேன் அப்படின்னு ஒரு பாவத்தோட அந்த பதிகம் முழுக்க சிவபக்தி பண்ணவாளுக்கெல்லாம் நான் அடியேன் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை ஒரு அற்புதமான லீலை செய்துதான் அந்த இந்த பாடலே எப்படி சுவாமியுடைய அனுகிரகத்தினால வந்தது அப்படின்னா, திருவாரூர் க்ஷேத்திரத்தில் தியாகேசருடைய சந்நிதியை நோக்கி சுந்தரமூர்த்தி நாயனார் வேகமாக போறார். அவர் எப்படி போறாருங்கிறதையும் சேக்கிழார் பெருமான் சொல்றார். ஒரு தாயை நோக்கி பசியோட ஓடி வந்து தாயுடைய மடியில இருக்கிற பாலை உண்ண உண்ண வர்ற கன்றுக்குட்டியோட வேகம் போல இருந்துதான். அப்படி போகும் வழியில அடியார்கள் எல்லாம் தேவாசிரிய மந்திர மண்டபத்தில் உட்கார்ந்துருக்கா. தேவாசிரிய மண்டபம் அப்படிங்கிறது சிவனடியார்கள் எல்லாம் ஒன்றாக கூடியிருந்து சிவனுடைய பெருமையெல்லாம் பேசி, சிவனடியார்களுடைய மகிமையெல்லாம் பேசி, வேதத்தில் இந்த விஷயங்களை எல்லாம், வேதத்தில் சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் என்ன சொல்லப்பட்டதோ அதை பற்றியெல்லாம் சம்பாஷணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இடம். ஆனால் இவர் போன வேகத்தில் அங்கே இருக்கிற அடியார்களை எல்லாம் வணங்காமல் சென்றார் அப்படிங்கிறதுனால விறன்மிண்ட நாயனாருங்கிற நாயன்மாருக்கு திடீர்னு கோபம் வந்துருத்தான். நம்மளையெல்லாம் மதிக்காமல் இந்த சுந்தரர் நேர சுவாமிகிட்ட போறாரே, சிவனடியார்களை வணங்காமல் சுவாமியை போய் வணங்குறதுனால என்ன மகிமை, அப்படி நம்மளை விட்டுட்டு சிவபெருமானை வணங்குறதுக்காக நேர போறாரே, இவரை நம்மளுடைய கூட்டத்திலேருந்து ஒதுக்கி வைக்கிறோம். இவரை மட்டும் இல்லை, இவருக்கு இதை உணர்த்தாத சிவபெருமான் இருக்கார்லே, இவர் சொல்லிக்கிறாரே தன்னைய வன் தொண்டர் வன் தொண்டர்னு. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சிவபெருமான் அருளால தானே போய் நேர போய் சுவாமிகிட்ட போய் தரிசனம் பண்ண போறார். அந்த சிவபெருமானையும் நம்மளுடைய கூட்டத்திலேருந்து ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு இவர் சொன்ன உடனே சுவாமி எங்க சுந்தரர்கிட்ட சொன்னாராம், அவள்லாம் என்ன பேசிக்கிறா தெரியுமா, உங்களையும் அந்த shivan அடியார்கள் கூட்டத்திலிருந்து ஒதுக்கிட்டா, என்னையும் அவளுடைய கூட்டத்திலிருந்து ஒதுக்கிட்டாளாம், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னாராம். அப்போ சுந்தரர் கேட்டாரா, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன தெரியும், அவளுடைய பெருமையானது எனக்கு தெரியலையே அப்படின்னு உடனே shivan அடியார்களுடைய பெருமையெல்லாம் சிவபெருமான் தன் வாக்கால சொல்லி அவளை முதல்ல பாடு, என்ன பாடுறதுக்கு முன்னாடி அவளை பாடு, அவளுக்கு அடியாருக்கு அடியேன்னு நீ சொல்லி பாடுன்னு தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்னு இந்த வாக்கியத்தை எடுத்து கொடுத்தாராம். அந்த வாக்கியத்தை கொண்டுதான் இந்த திருத்தொண்ட தொகையை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி முடித்தார். சிவபெருமானுடைய அருளால் பெரிய லீலையால் அது நடந்தது. தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்னு தொடங்கின அந்த முதல் பாடல்லையே இன்னைக்கு குரு பூஜைக்கு யாரு நாயன்மாரோ அவர் அப்படியாப்பட்ட இளையான்றன் குடிமாறன் அப்படிங்கிற அந்த சிவபக்தருடைய பெயரும் குறிப்பிடப்படுறது. அவர் என்ன கைங்கரியம் பண்ணியிருக்கார் அப்படின்னா, வேளாள குடும்பத்தை சேர்ந்தவர். கண்ணுக்கெட்ட தூரம் வரைக்கும் வயல், வைகை நதி பாயும் இளையான்றன்குடி, அந்த பகுதியில் சிறப்பான விவசாயம் பண்ணுறவர். நெல்லை கொண்டு வந்து பெரிய குபேர சம்பத், அழகாபுரியில் இருக்கிற ஒரு பண்டாரம் போல பெரிய ஒரு சேமிப்பு கிடங்கு இருக்குது, அதில் கொண்டு வந்து அடுக்கி வைக்கிறார். அந்த ஊருக்கு வர்ற அடியார்கள் யார் வந்தாலும் அவளை எல்லாம் வணங்குவார். வணங்கி அவருடைய இல்லத்துக்கு கூட்டின்னு போய் அவளுக்கெல்லாம் அன்னம்பாலிப்பு அப்படின்னா நம்ம மாகேஸ்வர பூஜை. சிவன் அடியார்கள் பசியோடு இருக்கக்கூடாது, சிவன் அடியார்களுடைய பசியை போக்கணும் அப்படின்னு சிவன் அடியார்களை எல்லாம் வணங்குவார். வணங்கி அவருடைய இல்லத்துக்கு கூட்டின்னு போய் அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி பாத பிரக்ஷணம் பண்ணி அவளை எல்லாம் அறுசுவை உணவு அருந்தறத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கார். அப்படி பல காலம் நடக்கிறது, எத்தனை வருஷம் நடந்ததுன்னு தெரியாது. இளையான்றங்குடி இப்போ நாயன்மார் அங்கே இருக்கார், மாறன் நாயனார் இருக்கார் அப்படின்னா அவர் எல்லாருக்கும் அன்னம்பாலிக்கிறார்னு செய்தி கேட்டு அங்கிருந்து எங்கெங்கிருந்தோ வந்த தேசாந்திரிகள், ராமேஸ்வரம் போகிற வழியில் இருக்க அந்த இளையான் இளையாண்டன்குடி அப்படிங்கிற ஊர், அந்த ஊர் பக்கம் வர்ற அடியார்கள் யாத்ரீகர்கள் எல்லாம், மதுரைக்கு போகிற யாத்ரீகர்கள் எல்லாம் அங்கு வந்து அவர் இல்லத்தில் உணவருந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு பசி பசிப்பிணி நீங்கி அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு அந்த ஊரை விட்டு எல்லாரும் அவற்றை விடைபெற்றுட்டு போவாள். அப்படி செல்வம் இருந்தவருக்கு சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, இவருடைய பெருமை உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வறுமையை கொடுத்தார். பெரிய லேண்ட்லார்ட் அப்படிங்கிறவருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கித்து, இந்த செல்வமானது சுருங்கித்து கடைசியாக அவர்கிட்ட ஒரே ஒரு நாத்தங்கால், ஒரு சின்ன வயல். அந்த ஏழ்மை நிலை வந்தாலும் அவர் தான் செய்த அந்த சிவ தர்மத்தை விடவே. இப்பவும் என்ன அப்படின்னா, அந்த நாற்றங்காலிலிருந்து வர்ற அந்த நெல்லை வைத்து கொண்டு அதிலிருந்து அரிசி எடுத்து அதெல்லாம் குத்தி, அந்த காலத்தில் எப்படின்னா நெல்லாக வரும், அதெல்லாம் குத்தி எடுக்கணும். அப்படி குத்தி எடுத்து வைத்து கொண்டு அந்த ஊருக்கு யார் சிவனடியார் வராரோ அவளுக்கெல்லாம் அவளெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவளுக்கு பாத பூஜை பண்ணி மாகேஸ்வர பூஜை பண்ணுவார். அன்னம்பாலிப்பு நடக்கும், விடாம தொடர்ந்து நடந்தது. அப்படி ஒரு நாள் நல்ல மழை காலம், எங்கு பார்த்தாலும் மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் இருந்த நெல் என்ன அப்படின்னா விதை நெல் தான் கடைசியாக இருக்குது. அதை தன்னுடைய தானும் தன்னுடைய மனைவியும் அதை சமைச்சு சாப்பிடாம அந்த விதை நெல்லை கொண்டு போய் அந்த நாற்றங்காலில் விதைச்சிட்டு வந்திருக்கார். எதுக்கு அப்படின்னா, இது நன்னா வளர்ந்து பயிராகி வந்தால் அந்த பயிரை கொண்டு ஒரு நெல் தான் போடுறோம், அந்த ஒரு நெல் அப்படி அப்படி கதிராக வளர்ந்து அதிலிருந்து நூற்றுக்கணக்கான நெல்மணிகள் வருது. அப்படி வந்து எத்தனையோ அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கலாம்னு சொல்லி வீட்டில் இருந்த விதை நெல்லை தானும் உண்ணாமல் அந்த விதை நெல்லை விதைச்சிட்டு வந்திருக்கார். அன்று இரவு கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுறது. வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கார். அவரும் அவருடைய மனைவியும் பஞ்சாட்சர மந்திர ஜபம் பண்ணிட்டு சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த நேரத்தில் அவர் வீட்டு வாசல்ல ரொம்ப நாள் சாப்பிடாத ஒரு பசியோடு இருக்கிற கோலத்தோடு இருக்கிற ஒரு சிவனடியார் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறார். அவர் உடனே வாங்கோ வாங்கோ, நானே தேடிட்டு சிவனடியார்கள் எல்லாம் நோ நோக்கி போவேன், இன்னைக்கு நீங்களே வந்திருக்கீள் அப்படின்னு சொல்லி வரவேற்று வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி அந்த மனைவிட்ட கேட்குறார், ஏதாவது அவருக்கு உணவு ஏற்பாடு பண்ணணும், இரவு ஆயிடுத்து, என்ன பண்ணுறது அப்படின்னா. அவ சொல்கிறா, இருந்த நெல் கொஞ்சம் இருந்தது, அதை நீங்கள் விதை நெல்லாக வயலில் போய் விதைச்சிட்டு வந்துட்டு, ஆனாலும் ஒன்றும் குறைவில்லை, ஒரு கூடையை எடுத்துட்டு போங்கோ, போய் அங்கே விதைச்ச நெல்லெல்லாம் இப்போது, அதாவது தூவின நெல்லெல்லாம் இப்படி பறந்துட்டு இருக்கும், அதாவது ஜலத்தில் மிதந்துட்டு இருக்கும், அதையெல்லாம் எடுத்துட்டு வாங்கோ, அதை குத்தி அரிசி ஆக்கி அவருக்கு அன்னம் பாரு. அவர் பசியோடு இருக்கிறவர். அவர் என்ன சொல்றார், ரொம்ப களைப்புல நான் படுத்துக்கிறேன், நீங்கள் ஆகாரம் தயார் பண்ணி உங்களை எழுப்புறேன், நீங்கள் எழுந்துருங்கோ அப்படின்னா உடனே அவர் படுத்துன்னு இருக்கார். இவர் அந்த இருட்டில் கொற்ற மழையில் மின்னலுடைய வெளிச்சத்திலேயே அந்த வரப்புல நடந்து போய் அந்த நிலத்து மேலே தண்ணீர் அப்படியே நிரம்பி இருக்கு. மழை காலத்தில் தண்ணீர் நிரம்பி இருக்கு. இவர் வயல்ல இவர் என்ன விதைச்சாரோ அந்த நெல்லெல்லாம் மேலே அப்படியே மிதந்துட்டு இருக்கு. அந்த நெல்லெல்லாம் ஒரு கூடையில வாரி எடுத்துட்டு வந்தார். அந்த அம்மாவுக்கு இப்போ ஏதாவது சமைக்கிறதுக்கு நெல் வந்துடுத்து, விறகு வேணுமே அப்படின்னா மழை கொட்டோ கொட்டுறதுங்கிறதுனால விறகெல்லாம் ஈரமாக இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணா அப்படின்னா, அந்த குடிசை வீடு அவருடைய வீடு, அந்த வீட்டில் உத்தரத்தில் இருக்கிற மூங்கில உடைச்சு அந்த மூங்கில கொண்டு வந்து அடுப்பெரித்து இந்த நெல்லை குத்தி அரிசியாக்கி கொஞ்சம் சாதம் அவருக்கு அன்னம் தயார் பண்ணி அந்த மழை காலத்தில் வீட்டு ஓரமாக இருக்கிற கீரையை அதை ஆய்ந்து அந்த கீரையை கொண்டு ஒரு பதார்த்தம் ஒன்று பண்ணி அவரை அந்த சிவனடியாருக்கு அன்னம் பாலிக்கணும். அவருடைய அந்த சங்க என்ன கர்த்தவியம் அப்படின்னா சிவனடியாருக்கு அவருடைய பசியை போக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தயார் பண்ணி ரெண்டு பேரும் சென்று அவரை உறங்கின்னு இருக்கிற சிவனடியாரை எழுப்பி அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி அவரை அந்த களத்தில் பரிகலம்னு ஒரு இலையை போட்டு அவரை உட்கார வச்சு அவருக்கு இந்த அன்னத்தையும் கீரையும் பரமாறி இருவரும் வணங்குவார்கள். எப்படின்னா அப்படி தன்னுடைய உடம்பை கிடத்தி வணங்குறது, சிவனடியாருக்கு வணங்கி அவருக்கு அவரை சாப்பிடணும்னு சொல்றது, அதான் மரியாதை. அப்படி வணங்குற போது திடீர்னு ஒரு ஒளி மாதிரி ஒரு ஒரு தோற்றம் ஏற்பட்டது. என்னன்னு பார்த்தா இத்தனை நேரம் இங்கே பசியோடு இருந்து படுத்திருந்தவர் போல இருக்கிறவர் அந்த இலையில வந்து உக்காந்தவர் என்ன அப்படின்னு அவரை காணும். அங்கே ஒரு ஒளி ஏற்பட்டது. அப்படி மேலே பார்க்கறா, பார்த்தா அவர் மேலே ரிஷபாரூடராக சுவாமியும் அம்பாளுமாக நின்று அவருக்கு காட்சி கொடுத்தார். இந்த மழை காலத்திலையும் வறுமையான நேரத்திலையும் தனக்காக அந்த நெல்லை வைத்து கொள்ளாமல் அடியார்களுக்காக அப்படின்னு சொல்லி அதை விதைத்து அந்த விதை நெல்லையும் இரவு நேரத்தில் தன் உயிர் பாதுகாப்பை பொருட்படுத்தாமல் நேரே சென்று வயல்ல இருந்து அந்த நிலை நெல்லெல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஸ்ரத்தையாக உணவு சமைச்சு அந்த கீரையால் பதார்த்தம் செய்து அந்த சிவனடியார் போல வந்த சிவபெருமானுக்கு அன்னம் விடுறதுக்காக அவ பண்ண அந்த கர்த்தவியத்தை மெச்சி சிவபெருமான் அந்த தம்பதிகளுக்கு இளையான்றன்குடி மாறனார் அவருடைய மனைவிக்கு அன்றே மோட்சம் கொடுத்தார். அது என்ன நாள் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் மக நட்சத்திரம். இன்று இளையான்றங்குடி மாறநாயனாருக்கு சிவபெருமான் சிவலோக பதவி கொடுத்து அவருக்கு அறுபத்தி மூணு நாயன்மாரில் அவரும் ஒருத்தர் அப்படின்னு சிவனடியார்களுக்கு அன்னம்பாலிக்கிற அந்த கைங்கரியத்தை செய்த திருப்பணியை பெருமைப்படுத்தினார். சிவனடியார்கள் அப்படின்னா யார் அப்படின்னா திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்து வரும் சிவனடியார்கள் மனித ரூபத்தில் இருக்கிறவா இல்லை, அவர்கள் சாட்சாத் மகாதேவனே அப்படிங்கிற எண்ணத்தோடு அவளுக்கு சிவபெருமானாகவே எண்ணி அவளுக்கு அந்த பூஜை செய்யணும் அப்படிங்கிறத கர்த்தவியமாக கைங்கரியமாக கொண்ட அடியார்களுடைய பெருமையை உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக இந்த இளையான்றங்குடி மாற நாயனாருடைய சரித்திரம். அதை இன்னைக்கு ஆவணி மாதம் மக நட்சத்திரம் நம்ம கருத்தில் எடுத்து அதை அனுபவிக்கிறதுக்கு குரு யூடியூப் சேனல் நமக்கு ஒரு பெரிய கைங்கரியத்தை பண்ணியிருக்கா. இது போல் சத்சங்கங்கள் நமக்கு நிறையா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.